இப்போ இந்த பில்டிங் டெவலப்பர்ஸ் எல்லாம் வந்து ஒரு வேளை FSI ரெகுலேஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா ரெரா கூட ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதனால நீங்கள் ஒரு ஒரு பையர் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி கேட்கணும், சார் இதோட FSI எவ்வளோ இருக்குது, FSI படி தான் நம்ம கட்டியிருக்கிறோமா, எஃப்எஸ்ஐயோட பிளான் என்ன, இதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மேண்டட்ரியான விஷயம். ஸோ நான் வந்து போகிறேன், நான் காசை வச்சிருக்கிறேன், போய் லேண்டை வாங்க போகிறேன், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறேன் அப்படின்னா மட்டும் பத்தாது. நாலேஜ் வந்து ரொம்ப தேவை. ஏன்னா நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பில்டரையோ இவங்களையோ தெரியாது, அவங்களாம் இருக்க மாட்டாங்க, வேற ப்ராஜெக்ட்ல பிஸியாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் தான் கோர்ட்டு கேஸ்னு அலையணும். அப்போ கோர்ட்டு கேஸ் அலையிறடியா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நாலேஜோட போனீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நாலு நிமிஷம் ஒதுக்குனீங்க அப்படின்னாலே இதெல்லாம் நாலேஜ் எடுத்துக்க முடியும். சரி, இப்போ வந்து பெனால்ட்டி எஃப்எஸ்ஐக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெனால்ட்டி அப்படிங்கிறது சில பில்டர்ஸ் வந்து FSI கிராஸ் பண்ணியும் கட்டிடுவாங்க. சார் நம்ம வந்து ஃபைன் கட்டிக்கலாம் சார், நான் பார்த்தா நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்லாம் கட்டிடுவாங்க. ஸோ அது ரொம்ப ப்ராப்பராக நீங்கள் செக் பண்ணணும். இல்லாட்டி உங்கள் பிளான் ரிஜெக்ட் ஆகலாம், இல்லை டெமாலிஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு மூணு ஃப்ளோர் கட்டிட்டு ஒரு ஃப்ளோர் இடிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் அது கஷ்டம் இல்லையா? ஸோ அது உங்களோட பில்டிங்கை பாதிக்கும். அது எப்போவுமே பார்க்கும்போது ஒரு சௌகரியமாகவே நமக்கு ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணி தரும்.